தூத்துக்குடி வல்லநாடு கோவில் திருவிழாவில் கலந்து கொண்ட நபர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் முகாமிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். மொத்தமாக திருவிழாவில் உணவு உட்கொண்ட எத்தனை நபருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள்? தற்போது சுகாதாரத்துறையின் ஆய்வில் என்ன விவரம் கிடைத்திருக்கிறது?
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற தம்புராட்டியம்மன் கோவிலுடைய கொடை விழாவானது நேற்று கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி நடைபெற்றது. அங்கு வந்து பலர் வந்து வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் தங்கியிருந்த அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் சொந்த ஊருக்கு குடும்பத்தோடு வந்து அந்த திருவிழாவை வந்து கழித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் அந்த ஊரில் உள்ள ஒரு 20க்கும் மேற்பட்டோருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு வாந்தி, வயிற்றுப்போக்கு, மயக்க நிலை உள்ளிட்டவைகள்லாம் ஏற்பட்டு அங்கு இருக்கக்கூடிய சிறிய சிறிய கிளினிக்குகள் மற்றும் அதுபோல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல உடல்நிலை வந்து பரிசோதனைக்கு வந்து காமித்திருக்கிறார்கள். ஆனால் எதுவும் கேட்காத நிலையில நேற்று இரவு 25க்கும் மேற்பட்டோர் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மாநகரத்தில் உள்ள பல்வேறு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையானது நடந்து வந்தது. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி தற்போது சுகாதாரத்துறை அதிகாரிகள் வல்லநாடு பகுதிகளில் முகாமிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது குடிநீர் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியான நிலையில அங்க இருக்கக்கூடிய அந்த வாட்டர் டேங்குகளிலிருந்து தண்ணீர் மாதிரி வந்து எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வீடுகளில், அதாவது பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் நேரடியாக சென்று தண்ணீர் மாதிரி சேகரிக்கப்பட்டு அங்கு உள்ள நபர்களின் உடல்நிலை குறித்தும் தகவல்கள் வந்து சேகரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த பகுதியில மருத்துவர்கள் முகாமிட்டு மருத்துவர் குழு மூலம் வந்து முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அங்குள்ள நபர்களுக்கு வந்து உடல்நிலை பரிசோதனையும் மேற்கொள்வதற்கான அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட நிலையில மாவட்டத்தினுடைய முக்கியமான நிர்வாகிகள் மூலம் அனைவருமே அந்த பகுதியில் முகாமிட்டு அந்த சிகிச்சைகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.